இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாவா வரலாற்றில், பிரச்சார வரலாற்றில் முக்கியமான ஒரு நிகழ்வு அவர்கள் தாயிஃபுக்கு சென்றதாகும். மக்காவிலே கடுமையான எதிர்ப்புகளை கண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு நிலத்தை தளமாக கொண்டு தன்னுடைய தூதை கொண்டு செல்ல முடியுமா என்று சிந்திக்கின்றார்கள். அந்த வகையில்தான் அரபு தீபகற்பத்தின் மிகவும் முக்கியமான பலம் வாய்ந்த கோத்திரத்தை கொண்ட ஒரு நகராகிய தாயிஃபுக்கு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். ஆனால் அங்கே போய் அவர்கள் பிரச்சாரம் செய்ய முற்பட்ட போது அதன் தலைமைகள் சிலரை சந்தித்தார்கள். ஆனால் அந்த தலைமைகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதை ஏற்றுக்கொள்ளாது மட்டுமல்ல, அங்கிருக்கின்ற சில மோசமான கும்பல்களை சேர்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்த்து அடித்து விரட்டுவதற்கு முனைந்தார்கள். அவர்கள் அந்த மோசமான மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கல்லெறிந்து அடித்து விரட்டுகிறார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓடி வந்து ஒரு தோட்டத்திலே உட்கார்கிறார்கள். அங்கே தோட்டத்தில் வேலை பார்க்கின்ற ஒருவர் இருக்கிறார். அவருடைய பெயர் ரிவாயத்துகள் வந்ததன்படி அத்தாஸ். அவர் ஈராக்கை சேர்ந்த ஒருவர் ஈராக்கை சேர்ந்த ஒருவர் அங்கே வந்து தொழில் புரிந்து கொண்டு இருந்தார். அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அமர்ந்த போது அத்தாஸ் அவர்களை பார்க்கிறார். பார்த்துவிட்டு அவர்கள் ஒரு ஈச்சமர குலையை, ஈச்சம்பழ குலையை எடுத்து வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அதனை கொடுக்கிறார்கள். கொடுத்து அதனை சாப்பிட செய்கிறார். அத்தாஸ் என்ற அந்த நபர் அதனை சாப்பிட செய்கிறார். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிஸ்மில்லா என்று அதனை எடுத்து சாப்பிடுகின்றார். இதனை அவதானித்த அத்தாஸ், நீங்கள் யார் என்று வினங்கு வினவுகின்றார்கள். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களை பற்றி லேசாக சொல்லும் போதோ, நீ யார் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது அவர், நான் ஈராக்கை சேர்ந்த நைனவே என்ற பகுதியைச் சேர்ந்தவன் என்று சொல்கிறார். அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த பகுதியை சார்ந்தவர் என்பதன் காரணமாக என்னுடைய சகோதரர் யூனுசுடைய பகுதியை சேர்ந்தவரா நீ என்று கேட்கிறார்கள். அதனை கேட்டு ஆச்சரியப்பட்ட அத்தாஸ், நீங்கள் யார் என்று வினவ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்ற ஒரு தூதன் தான் என்று சொன்னபோது அத்தாஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடைய தூதை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறுகிறார். இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு எதனை காட்டுகின்றது என்றால், பெருந்தலைவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்றுக்கொள்ளாமல் விரட்டி அடித்த போதிலும் கூட ஒரு சாதாரண மனிதன் இறை தூதை ஏற்றுக்கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்து உதவி செய்ததனை இங்கே நாங்கள் காணுகின்றோம். அல்லாஹு தாலா பெரிய மனிதர்கள் தூதை விரட்டிய போதிலும் கூட சாதாரண மனிதர்கள், சின்ன மனிதர்கள் இந்த தூதுக்கு சார்பாக இருக்கின்ற உண்மையை இதனோடு இதனோடு காட்டி, தூது என்பது சாதாரண மனிதர்கள், பெரிய மனிதர்கள் எல்லோருக்குமே உரியது. சாதாரண மனிதர்களும் கூட தூதுக்கு மிகுந்த பக்கபலமாக இருக்க முடியும். பெரிய மனிதர்களை மட்டுமல்ல, சாதாரண சின்ன மனிதர்களை கூட தூது உள்ளடக்க வேண்டும் என்ற கருத்தை தான் இங்கு இந்த சம்பவத்தினூடாக அல்லாஹ் எங்களுக்கு காட்டுகின்றான். அது மாத்திரமன்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தூதின் ஊடாகவும் இதனைத்தான், பிரச்சார ஒழுங்கின் ஊடாகவும் இதனைத்தான் நாங்கள் காணுகின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிஃபுடைய அந்த தலைமைகள் தன்னை விரட்டி அடித்ததை பற்றி மிகுந்த கவலை கொண்டு அத்தாசோடு, அந்த அத்தாஸ் என்ற சின்ன மனிதரோடு உரையாடுவதை நிறுத்தவில்லை. உரையாடி அவருக்கும் தன்னுடைய தூதை சொல்வதற்குத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முற்பட்டார்கள் என்பதனை என்பதனையும் இங்கள் நாங் இங்கே நாங்கள் அவதானிக்கின்றோம். இப்படித்தான் தூது என்பது எல்லா மக்களையும் சார்ந்தது. பெரிய மனிதர்கள் மட்டும், அவர்களை மட்டும் சம்பாதித்துக் கொள்வது அல்ல தூது என்ற உண்மையைத்தான் இங்கே நாங்கள் காணுகின்றோம்.